இது கீழ்ப்படியாமல் இருக்க முடியாது. எல்லாம் ஒன்றோடு ஒன்று லிங்காக இருக்குது. எத்தனையோ பிள்ளைங்க இருக்கிறப்ப நம்மளை ராஜா வைக்கிறப்பா ஏடா நம்மள என்ன பச்சை பள்ளையோட வெட்ட சொன்னேன், உங்கள் ஆத்தலையா வெட்ட சொன்னேன், அவனை தானே போட சொன்னேன். தாவீதுடைய மைண்ட் வாய்ஸ் சொல்கிறேன். அப்படியே கொலை கொலையாக நடந்துன்னு இருக்குது 2 அதிகாரத்தில். 3வது அதிகாரம் கர்த்தரே பார்த்தார், எப்பா உனக்கு எதனா வேணும்னா கேள் நான் தரேன். அப்படி தான் வந்தது அது. இப்போ பார்த்தீங்கன்னா விசாரிக்க யாராலே கூடும். 10வது வசனம் அதுக்கு தான் சொல்கிறேன். எதனால் இது ரொம்ப கர்த்தருக்கு விண்ணப்பம் உகந்ததாக இருக்குன்னா, எடுப்பார் கைப்பிள்ளையா நீ இருக்கிறல்ல, அது சரிப்பட்டு வராது ராசா. ராசா நீ ராசானா என்ன? You need to take a decision on your own. ஒன்று கர்த்தரை கேட்கணும். உன்னை சிங்காரத்தில் உட்கார வச்சுட்டு மொத்தமாக அவனை இயக்கி கொண்டிருக்கிறான். பினாமி கவர்மெண்ட் மாதிரி போயின்னு இருக்குது அது. அவனுக்கு யார் யாரெல்லாம் சின்ன சின்ன விஷயம் பண்ணாலும் அதெல்லாம் இப்போ அவனுக்கு பூதகரமாக தெரியுது. யோவாப்பெல்லாம் ரொம்ப அந்த அப்சலோம் சாவலெல்லாம் ரொம்ப ஓட்டி போட்டான். ராஜா போய் தனியில் உட்காந்துட்டார். இவ்வளோ அழகிய பிள்ளை, அப்சலோம் போல ரூபமுள்ளவன் இல்லை, எல்லாம் நீ கொஞ்சம், ஆனால் சிங்காசனம் கொடுக்காத அப்படின்னு அந்த கேசூர் உடைய மகள் சொல்கிறா, கேசூர் ராஜாவுடைய மகள் சொல்கிறா. என் பிள்ளைக்கு சிங்காசனம் நீ கொடுக்காத, நல்லா கொஞ்சி, நல்லா அவனை மகிழு, அவனை பார்த்து ரொம்ப பெருமைப்படு, ரொம்ப அன்பு பாராட்டு, கண்ணீர் விடு, கட்டி பிடிச்சி முத்தம் கொடு, எல்லாம் செய்ய, ஆனால் சிங்காசனம் ஒண்ணி கொடுத்துறாதுன்னா அந்த மாதிரி அங்கே ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் போயின்னு இருக்குது. அதனால தாவீது என்ன பண்ணுறாரு, தனியாக உட்காந்து அழுதுன்னு இருக்கார். அதுதான் ப்ராப்ளம். நிறைய பொண்டாட்டி இருந்தால் அதெல்லாம் நிறைய பிரச்சனை. என்னடா பாஸ்ட் இப்படி சொல்கிறாரு நினைக்காதீங்க, அனுபவத்தில் சொல்ல, தாவீதை பார்த்து சொல்கிறேன். தனியாக உட்காந்து அழுறதுக்கான காரணம் இதுதான். போய் கேசூர் ராஜாவுடைய அந்த அப்சலோமுடைய மம்மி பக்கத்தில் உட்காந்து அழுதா அது நான் சொல்லும், போயா சும்மா அழுதுன்னு ஒப்பாரி வச்சுரு, இருக்கிறப்பெல்லாம் விட்டுட்டேன், அவனுக்கு சிங்காசனம் கொடுத்தியா நீ அப்படின்னு ஆரம்பிக்கும். அதனால தனியாக உட்காந்து அழுதுன்னு இருக்காரு. ரொம்ப வெசனமாக அழுதுன்னு கசந்து அழுகுறார். தாவீதே வாரும் வெளியே. யோவாப் சொல்றார், ராஜா வாங்க. இல்லைடா நான் அழுதுன்னு இருக்கேன். நீ வரியா இல்லையா? இப்போ நாங்கெல்லாம் போட்டுமானா 10 பேரோடு இருந்தால் தான் எனக்கு மரியாதை. ராஜ்யபாரம் அப்படி இல்லைடா, என்னை விட்டு போயிட்டீங்களா நீங்கள்? நான் வர வரைக்கும் இருக்கணும் இல்லையா? இப்போ அதெல்லாம் வந்து எடுபடாது. ராஜாவே வரீரா இல்லை நாங்கள் போட்டுமா? அப்படியே தாவீதுக்கு அப்படியே ஏறிடுச்சு மைண்டில். நான் வரேன், கர்த்தர் என்னை நடத்துவாராக. நம்ம அரசியலில் இருக்கணும் இல்லையா, பிடிக்குதோ பிடிக்கலையோ சரி வாங்க போகலாம் அப்படின்னு போயிட்டு, அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு சிங்காசனில் சாலமோன் வந்தோடனே இவர் மஃப்டியில் இருக்கிறார், அதை கேஷுவல் ட்ரெஸ்ஸில் இருக்கிறார், ராஜ வஸ்திரத்தில் இல்லை, லுங்கி கட்டின்னு இருக்கிறப்ப நம்ம எப்படி இருப்போம் அந்த மாதிரி சொல்கிறார். யோவாபை விடாத, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான், நம்ம உங்கள் அண்ணன் ஒருத்தர் நான் அது சொல்ல வேணாம்னு நான் நினைக்கிறேன். அது சொன்ன இவன் யோவா பக்கம் போயிடுவான். ஃபுல்லாக சொன்னான், அவன் ரொம்ப அழகாக இருக்கான், எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனை கொன்னுட்டான். அவன் என்ன பண்ணான்னு சொன்னான்னாக்கா இங்கே இன்னும் நம்ம பக்கம் பேக் ஃபயர் ஆகும். இது ரொம்ப கஷ்டம். அதான் சொல்கிறேனே, இது டிராஃபிக் பெருசு. இது இந்த மாதிரிலாம் பண்ணி யோவாபையும் போட்டாச்சு.